இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா ஒரு விவசாயத்துக்கும் இன்னொரு விவசாயத்துக்கும் இடையில மண்ணை ஆற போடுறதுன்னு சொல்லுவாங்க அதை பத்தி நம்ம பார்க்கலாங்க பத்து மாசம் வெள்ளா செஞ்சு காத்திருந்து வெள்ளாம நாம ஒரு பத்து நிமிஷம் வீடியோவை முழுமையா பாருங்க எனக்கு நம்பிக்கை இருக்குது எல்லாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம் இப்போ விவசாயிகள் தங்களுடைய வசதிக்கேற்ப மண்ணை ஆற போடுறாங்க இப்ப மண்ணை ஆற போடுறது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு விவசாயத்துக்கும் இன்னொரு விவசாயத்துக்கும் இடையில இடையில மண்ணு நானது சத்துக்கள் குறைஞ்சிருங்க அப்போ மண்ணு வந்து தனியை மீளு உருவாக்க செஞ்சுக்கணும் அதுக்காக தான் மண்ணை ஆறப்படுறேங்க ஒரு விவசாயம் முடிஞ்ச உடனே அடுத்த விவசாயத்துக்கு சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணை அப்படியே விட்டுருவாங்க எதுவுமே விதைக்காம சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சாம்பல் அல்லது குப்பை போட்டு இது பண்ணுவாங்க இன்னும் சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிலத்தை உழுது சணப்ப அல்லது தக்க பூண்டு போட்டு அதை முப்பது டு நாற்பது நாள்ல அதை மடிச்சு உழுது அதை வந்து உரமா மாத்திருவாங்க இதன் மூலம் மண்ணானது இழந்த சத்துக்களான அந்த நைட்ரஜன் பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாசியம் போன்றவற்றை திரும்ப பெறுங்க நைட்ரஜன் அப்படின்னா தலைச்சத்துங்க பாஸ்பரஸ் அப்படின்னா மணிச்சத்து பொட்டாசியம் அப்படின்னா சாம்பல் சத்து இவை தவிர கார்பன் ஹைட்ரஜன் கால்சியம் மெக்னீசியம் போன்ற சத்துக்களும் தேவையான அளவு உருவாக்கம் மண்ணில் ஏற்பட்டாதான் அடுத்த விவசாயம் வந்து செழிப்பா இருக்குங்க இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயத்துக்கு இடையில மண்ணை ஆற போட்டு அடுத்தடுத்த பயிர் செய்யும் போது பாத்தீங்கன்னா பயிர்ல வந்து நோய் தொற்று பூச்சிகளால் ஏற்படுற தொல்லைகள் இதெல்லாம் எதுவும் இல்லாம நல்ல விளைச்சல பெற முடியுங்க இப்ப தெரியுதுங்களா மண்ண ஆற போடுறது எவ்வளவு முக்கியம்னு ஆனா இப்ப வந்து இந்த தற்போதைய காலகட்டத்துல மண்ண ஆற போடுறதுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல டிஏபியுமே யூரியாவையுமே வாங்கி வாங்கி கொட்டி அடுத்த விவசாயத்தை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க டிஏபி மற்றும் யூரியா பற்றி உங்களுக்கு தெரியும் ஆனால் உங்களுக்கு தெரியுமா பன்னாட்டு நிறுவனங்களில் விவசாயிகளுக்கு எதிராக நடக்கும் ஒரு மறைமுக தாக்குதல் மற்றும் கார்பரேட் கம்பெனிகள் நேரடியாக விவசாயிகளின் பொருளாதாரத்தின் மீது நடைபெறும் கொள்ளை இவற்றை பற்றி நான் சொல்றதை விட நம்மால்வாரையா பல தடவை சொல்லியிருக்காருங்க இரண்டாம் உலக போரின் போது வெடியுந்து மற்றும் ஆயுதங்கள் செய்த கம்பெனிகள் மீதமான மருந்துகளை செய்வதறியாமல் தெரியாமல் வெடிவிப்புகளை உரமாக மாற்றி விற்க முடிவு செஞ்சாங்க இந்த வெடிவிப்புகளை பாத்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள்லாம் வாங்க மறுத்துட்டாங்க வளரும் நாடுகளான அதாவது நெல் கோதுமை அதிகம் பயிரிடும் நாடுகளான இந்தோனேசியா மலேசியா இந்தியா ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்கிட்ட விற்க ஆரம்பிச்சாங்க ஆரம்ப காலங்கள்ல நம்மகிட்ட நம்ம பயிரிட்டுட்டு இருந்தது இயற்கை உரங்களை பயன்படுத்தி நெல் கோதுமையில பயிரிட்டுட்டு இருந்தோம் அப்போ இந்த ரசாயன உரத்தை ஏத்துக்காம அந்த தாள சரிஞ்சு போச்சுங்க அப்ப என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள ஐஆர்

இந்த ரகங்கள் தான் அந்த ரசாயன உரங்களுக்கு ஏத்துக்குச்சுங்க அப்புறம் நம்ம வேணும் இதுக்கு டிஏபி யூரியான் பெயர் வச்சு வர ஆரம்பிச்சுதுங்க உடனே நம்மளும் வந்து மண்ணுக்கு வந்து நல்ல கரு கருன்னு வருதுன்னு சொல்லிட்டு அதை வாங்கி கொட்ட ஆரம்பிச்சோம் போக போக தான் தெரிஞ்சுது நம்ம மண்ணை மலடாக்கி விஷமா மாத்திட்டு வரங்கிறது இப்பதான் தெரிஞ்சிருக்குதுங்க இப்ப டிஏபி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா டை அமோனியம் பாஸ்பேட் இது வந்து நம்ம விவசாயிகளுக்கு நன்கு தெரிஞ்ச உரங்க தலைசத்து மணிசத்து மண்ணுல நல்லா கிடைக்கிறதுக்காக நம்ம வந்து இதை மூட்டை மூட்டையா வாங்கி கொட்டுறோங்க டிஏபிவுமே யூரியாவையுமே மண்ணில் மூட்டை மூட்டையா கொட்டி அதன் மூலம் விளைந்த உணவுகளை சாப்பிட்றதுனால கால்நடைகள் கால்நடைகள் ரத்தத்தில் யூரியாவின் அளவு அதிகரிச்சுங்க இதனால பல்வேறு வியாதிகள் வருதுங்க இன்னும் சொல்ல போனா அதாவது குழந்தை குடிக்கிற தாய்பால் கூட அந்த யூரியாவின் அளவு அதிகமாகி குழந்தைகளுக்கும் வியாதி நிறைய வியாதி வந்துட்டு இருக்குங்க என்னங்க பயமுறுத்துறேன்னு பாக்குறீங்களா இதுதாங்க உண்மை மோசமான மற்றும் கொடுமையான சூழ்நிலையை மாற்றுவதற்கு தான் நம்ம மை லைஃப் ஸ்டைல் நிறுவனம் இந்தியா குரோ விவசாயப் பிரிவின் மூலம் பண்டைய பிரிக்ஸா ஆயுர்வேதத்தையும் நவீன நவீன முறையில் நானோ டெக்னாலஜியும் பயன்படுத்தி டாக்டர் மோகன் பெல்காம் வார் அவர்களின் தலைமையில் பல விஞ்ஞானிகளின் கடின உழைப்பின் மூலம் தயாரிக்கப்பட்ட ஒரு அதி அற்புதமான தனித்துவம் மிக்க தயாரிப்பு தாங்க ஓலி சூப்பர் சிக்ஸ்டீன் ஓலிஃப் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் லிக்யூட் இன்ஃபுட் ஃபார்முலா ஓலிப் என்பது பயிர் வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கான ஒரு புதிய தயாரிப்பு மற்றும் ஒரு ஒட்டுமொத்த தாவர ஆரோக்கியத்தை நிர்வகிப்பதற்கான ஒரு முழுமையான தீர்வை செயல்படுதுங்க ஓலிப்பின் அடிப்படை கொள்கையானது இயற்கையான பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் பயிர்களின் சமநிலையை உடலியல் செயல்பாடுகளை அடைவதை சுற்றிய அமைந்துள்ளதுங்க ஓலிஃபானது வேர் மற்றும் தளிர் வளர்ச்சி இரண்டையும் மேம்படுத்த உதவுதுங்க அதே சமயம் மண்ணின் நீர்பிடிப்பு திறன் மற்றும் காற்றோட்டத்தையும் அதிகரிக்குதுங்க அத்தியாவசிய தாவர சத்துக்கள் கிடைப்பதை அதிகரிப்பதன் மூலம் ஓலிப் பூக்கள் மற்றும் பழங்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்குதுங்க மேலும் உற்பத்தியின் தரம் மற்றும் நோய் எதிர்ப்பு எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துங்குதுங்க நோய் தொற்றுல ஆரம்ப கட்டங்களிலேயே இதை தெளிப்பதன் மூலம் தொடர்ந்து இதை செய்வதனால இரண்டு வார இடைவெளியில மீண்டும் மீண்டும் இதை தெளிப்பதனால நல்ல பயிர் வளர்ச்சி கிடைக்கணுங்க ஓலிஃபோட நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாவர வளர்ச்சி மற்றும் கிளைகளை மேம்படுத்துதுங்க பூக்கும் மற்றும் காய்கள் வளர்ப்பதை ஊக்குவிக்குதுங்க காலநிலையே மாற்றத்திற்கு ஏற்ப தாவர வளர்ச்சியை மேம்படுத்துதுங்க தாவர நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க பயிர் விளைச்சல் மற்றும் உற்பத்தி திறனை அதிகரிக்குதுங்க உற்பத்தியின் தரம் மற்றும் அடுக்கு ஆயில மேம்படுத்துதுங்க ரைசோபெரிக் செயல்பாட்டினை தூண்டி நன்மை பயக்கும் மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்களை அதிகமா ஊக்குவிச்சு கொடுக்குதுங்க மண்ணின் போரோசிட்டிக் மற்றும் நீர் தேக்கு திறனை மேம்படுத்துதுங்க மண் சத்து கிடைக்கிறத மேம்படு மேம்படுத்துதுங்க பயன்பாடு மண் மற்றும் தாவரங்களின் ஆரோக்கியத்திற்கு மறுசீரமைப்பதற்கும் பராமரிப்பதற்கும் ஒரு சிறந்த அணுகுமுறையா கண்டறியப்பட்டிருக்குதுங்க இதன் விளைவாக மேம்பட்ட நல்ல சிறப்பான விவசாய விளைவுகளை ஏற்படுத்துதுங்க இப்போ ஓலிப்பில் என்னென்ன கலந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கார்பன் பதினஞ்சு சதவீதங்க அதாவது அத்தியாவசிய இருந்து சர்காசம் சாறு இருபது சதவீதம் அமினோ அமிலம் இருபது சதவீதம் ஓஆர்ஐ சாறு ஜீரோ புள்ளி ஒரு சதவீதம் சாம்பல் சாறு ஜீரோ ஜீரோ புள்ளி ரெண்டு சதவீதம் கரைப்பான் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் மொத்தம் சதவீதம் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் இது ஒரு போதுமானதுங்க இப்ப அரை இந்த வந்து பயிர்களுக்கு ஏற்ப நம்ம சொட்டு நீராகவும் கொடுக்கலாங்க இல்ல வந்து வழியாகவும் தெளிக்கலாங்க நம்ம விவசாயிகள் அதிகப்படியாக செய்யக்கூடிய விவசாயம்னு பார்த்தீங்கன்னா நெல் வாழை கரும்பு உச்சி மஞ்சள் இந்த மாதிரி விவசாயம் தாங்க இப்போ இதில் வந்து நம்ம பயன்படுத்துகிற உட உர அளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஏபியும் யூரியாவும் ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா நாலு முதல் ஆறு மூட்டைமு யூரியா வந்து மூணு முதல் அஞ்சு மூட்டையுமே நான் ஒரு குறிப்பா சொல்கிறேங்க இந்த அளவுக்கு கொட்டுறாங்க வாங்கி ஆனா இதே வந்து நெல் விலையிலுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாளுக்குள்ள மூணு தடவைக்கு மேல யூரியாவும் டிஏபியும் நாம் வாங்கி கொட்டிடுறோம் நம்ம வெறும் ஆறாம் லிட்டர் போது இதன் மூலம் உரச்செலவானது வெகுவா குறைஞ்சிருங்க கெடுக்கறதுமே குறைஞ்சிருங்க ஓலிக் மூலம் நல்ல விளைச்சல் கிடைக்குங்க இந்த ஓலிஃப விவசாயிகளாக நீங்க வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறேங்க இந்த ஓலிப் எங்க கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல எங்க வாட்ஸ்அப் நம்பர்